எஸ்.எஸ்.வி.எம் பள்ளியில் கோவை விழா கொண்டாட்டம். எஸ்.எஸ்.வி.எம் கல்வி நிறுவனம் கோவை விழாவுடன் பெருமையுடன் இணைந்து நெக்ஸ்ட் ஜென் ஃபன் ஃபேர் என்னும் விழாவினை நடத்துகிறது. கோவை விழா கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கண்காட்சி கோவையில் உள்ள எஸ்.எஸ்.வி.எம் ஸ்கூல் ஆஃப் எக்சலன்ஸ் வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. இதனை கோவை மாவட்ட கூடுதல் ஆட்சியர் ஸ்வேதா சுமன் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். எஸ்.எஸ்.வி.எம் நிறுவனங்களின் நிறுவனர் டாக்டர் மணிமேகலை மோகன், நிர்வாக அறங்காவலர் மற்றும் செயலாளர் டாக்டர் மோகன்தாஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் அரசு பள்ளிகளைச் சேர்ந்த ஐநூறு மாணவர்கள் பங்கேற்றனர். அதிநவீன இணைய விளையாட்டுகள், திறமையை வெளிக்காட்ட திறந்தவெளி மேடை வரை மாணவர்கள் தங்கள் படைப்பாற்றலை வெளிப்படுத்த அனுமதிக்கிறது. இதில் இசை நிகழ்ச்சிகள் திருவிழாவின் துடிப்பான ஆற்றலை சேர்க்கின்றன. விண்வெளியின் மந்திரத்தை அனுபவிக்க ஒரு கோளரங்கமும் உள்ளது. கண்காட்சியானது நவம்பர் முப்பது மற்றும் டிசம்பர் ஒன்று காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் பொதுமக்களுக்கு திறந்திருக்கும்.
கோவை விழா அது students five hundred students corporation ஸ்கூல்லேருந்து வராங்க. அது ஏஐ நெக்ஸ்ட் ஜென் கேம்ஸ். இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு பசில்ஸ், லேர்னிங் ப்ளஸ் ஃபன், அது எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் பிளானட்டோரியம் இருக்குது. இது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் நார்மல் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே வந்துடலாம். But corporation five hundred students plus இந்த ஸ்டூ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க. So it's a good good opportunity. Thank you.
வந்து இது செவன்டீன்த் எடிஷனாக இந்த வருஷம் வந்து November twenty third they have started the program. அதில் வந்து எஸ்எஸ்விஎம்மோட பங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் ஜென் குழந்தைங்களுக்கு ஆஹ் இன்னைக்கு ஏஐ டெக்னாலஜி வந்து எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்றது ஒரு சின்ன ஒரு ஒரு ஆக்டிவிட்டீஸாக கொடுத்துருக்குறோம். இதில் வந்து கார்ப்பரேஷன்லேருந்து நிறைய குழந்தைங்க வராங்க, நம்ம குழந்தைங்களும் இதை பார்க்குறாங்க. அது இல்லாமல் கோயம்புத்தூர்ல இருந்து நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க அவங்க அவங்க குழந்தைங்களோட. சாயந்தரம் இன்னைக்கு வந்து சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் it is open to the public from morning nine to night nine. இதில் என்னென்னா, நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு அப்டேஷன் ஆஃப் நாலேஜ் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு டெக்னாலஜி பார்த்து பயந்துக்கிறாங்க. டெக்னாலஜியை வந்து எப்படி ஒரு நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்தலான்றது தான் இந்த நெக்ஸ்ட் ஜென் ப்ரோக்ராம் வந்து கோவை விழாவோட சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம்.
Present uh, memorable memento as a token of love to our beloved chief guest, additional. And students எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரே அதாவது குரூப்பா வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கட்டும் from particular schools, I request everybody to please wait for your chance digital game. So அதனால நீங்க ஒவ்வொரு ஸ்கூல்ஸ்லேருந்து நீங்க வரும்போதும் நீங்க வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஒவ்வொரு கேமையுமே வந்து you have time and ஒவ்வொரு கேம்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கும் we have some time limit. So and then participate in every game. Thank you.
இங்க என்ன பண்றாங்க?